தனுஷ் ராசி நண்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனின் ஒன்பதாம் வீடு தனுஷ் ராசிக்கு ஆண்டவன் எழுதிய விதி என்ன என்பதை பற்றி பார்ப்போம். எவ்வளவோ வாழ்க்கையில் முயற்சி பண்ணுறோம், சில விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. ஒரு சில பேர் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவனுக்கு எல்லாமே நடக்குது. நாம் நல்லது மட்டுமே நினைக்கிறோம், நமக்கு கெட்டதாகவே நடக்குது. ஒரு சிலர் எல்லா கெட்ட செயல்களையும் பண்ணுறான், அவனுக்கு நல்லதாகவே நடக்குது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தனுஷ் ராசி நண்பர்களின் குணநலன்கள். மற்றவர்களுக்காக இரக்கப்பட்டு தன் சக்திக்கு மீறி கோமாளித்தனமாக உதவி செய்வது. தனுஷ் ராசி குணநலன்கள் இரண்டாம் பாயிண்ட். நண்பர்கள்கிட்ட உள்ளதையும் சொல்ல முடியாமல், உள்ளேயும் வர முடியாமல், வெளியிலையும் போக முடியாமல் தவிப்பது. தனுஷ் ராசி நண்பர்களின் குண நலன்கள் மூணு. லட்சியங்களை சுமப்பது. மிகப்பெரிய லட்சியங்களை, சாதாரண லட்சியங்கள் அல்ல. குடிசை வீட்டில் பிறந்த ஒரு தனுஷ் ராசி நண்பர் இந்த கவர்மெண்ட்டை ஆளணும்னு நினைக்கிறது. தனுஷ் ராசியின் பிறப்பின் இயல்பு. தனுஷ் ராசி நண்பர்களின் குணநலன்கள் நாலு. மற்றவர்களுக்காக வாழ்வது, மற்றவர்களுக்காக பேசுவது, மற்றவர்களுக்காக செயல்படுவது, மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து மறைந்து விடுவது தனுஷ் ராசியின் இயல்பு. தனுஷ் ராசி நண்பர்கள் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து மற்றவர்களுக்காகவே உயிரை விடுபவர்கள். தனுஷ் ராசியின் குணநலன்கள் அஞ்சு.
தனுசு ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் தனுசு ராசி நண்பர்கள் தெய்வத்தின் மீது அசையாத பற்று உடையவர்களாக இருப்பார்கள். தனுசு ராசி நண்பர்களின் குண நலன்கள் ஆறு. தனுசு ராசி அனைத்து நபர்களும் யார் யாருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அத்தனை பேரும் உங்கள் உதவியெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு உதவி தேவைப்படும் சமயத்தில் உங்கள் நெஞ்சில் ஏறி மிதிப்பாங்க. தனுசு ராசியின் தலைவிதி என்ன? பாயிண்ட் நம்பர் ஒன், அறிவு என்பது மிகுதியாக இருக்கும். ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க முதல் இடத்துல இருப்பாங்க. அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மை தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏக பத்தினி விரதம் தனுசு ராசி நண்பர்களால் இருக்க முடியும். தனுசு ராசி நண்பர்கள் பிறவிலேயே தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் பணக்காரர்களாக இருப்பார்கள். இது உங்களுடைய தலைவிதி. தனுசு ராசியின் தலைவிதி ரெண்டு. நல்ல கடவுள் பக்தி, ஞானம், எண்ணங்கள் பிறவிலேயே பெற்றிருப்பது உங்கள் தலைவிதி. தனுசு ராசியின் தலைவிதி மூணு. நல்ல படிப்பறிவு, பிறவிலேயே கடவுள் பக்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள். தனுசு ராசி தலைவிதி நாலு. மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எத்தனை காசுகளை சேர்த்தாலும் சேர்க்கவே முடியாது. தனுசு ராசியின் தலைவிதி அஞ்சு. நீங்கள் எத்தனை காசு பணம் சம்பாதிச்சாலும் அதை சேர்த்து வைப்பதில் கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும். தனுசு ராசி குடும்பத்தில் நூறு பர்சன்டேஜ் வாக்குவாதம் இருக்கும். கண்டிப்பாக வாக்குவாதம் இருக்கும்.
மற்றவர்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சாதிக்கணும்னு எடுக்கிற முயற்சிகளை விட தனுஷ் ராசி நண்பர்கள் மூணு மடங்கு அதிகமாக எடுக்கணும். உங்களுக்கு அதிகமாக சகிப்புத்தன்மை தேவைப்படும். உங்களுக்கு பேசிக்காகவே சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அதைவிட அதிகமாக சகிப்புத்தன்மை தேவை. நீங்கள் எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்க முடியாது. இது உங்கள் தலைவிதி. நீங்கள் விரும்பாத கல்வியை பயில வேண்டிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. படித்த கோர்ஸில் ஏதாவது பலன் இருக்குமான்னா அதுவும் கிடையாது. சம்மந்தம் இல்லாமல் வேலையில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரும். உங்கள் வாழ்க்கையில் திருப்தி என்பதே இருக்காது. அம்மாவுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும் மிகப்பெரிய யோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அம்மாவின் காலத்திற்கு பிறகு தனுஷ் ராசி நண்பர்களுக்கு இன்னும் ராஜயோகம் வரும். வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய யோகம் வரும். எழுபது பர்சன்டேஜ் நண்பர்களுக்கு இது கண்டிப்பாக நடக்கும். தனுஷ் ராசியின் கடைசி விதி, எந்த நிலையிலும் தனுஷ் ராசி நண்பர்களுக்கு மகன்களாக மகள்களாக பிறக்கக்கூடியவர்கள் பிடிவாத குணத்துடன் இருப்பார்கள். தன்னிச்சையாக முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்கள் பேச்சை உங்கள் மகனோ மகளோ கேட்க மாட்டார்கள். இது உங்கள் எட்டாம் விதி.